எங்களால வந்து மலைக்கு மேலே வேல் கொண்டு போய் அந்த திருவிழா சிறப்பாக செய்கிறோம் அதாவது ஒவ்வொரு திருவிழாவுமே எங்களுடைய பங்களிப்பு உண்டு அதற்காக வந்து எங்கள் கோயிலில் வந்து வைராவி காவல்காரங்க நாட்டாமக்காரங்க எல்லாருமே இருக்கிறோம் இதுல வந்து அனைத்து சமுதாய மக்களும் இருக்கிறாங்க இந்த அமைப்பானது அனைத்து சமுதாய மக்கள் இந்த அமைப்பு அடுத்த ஒரு சிறப்பு சொல்லணும்னு கேட்டீங்கன்னா இது வந்து இந்த கார்த்திகை தீபத்துக்காக எதுக்காக மனு கொடுக்க வந்திருக்கோம்னா கார்த்திகை பொறுத்த அளவுக்கு எங்களுடைய மூதாதிரியர்கள் ஆதிகாலம் தொட்டு மலை உச்சியில தான் மகாதீபம் சொல்லி ஒரு தீபத்தை ஏற்றி இருக்காங்க இது இடைப்பட்ட காலத்துல இந்த அறநிலைத்திரை பொறுப்பேற்ற இருந்து இது வந்து தடைப்பட்டு போயிருக்காது என்ன காரணம் தெரியல ஆனா இன்னைக்கு சூழ்நிலைக்கு ஒரு பொது அமைப்பு இந்த அமைப்பை சேர்ந்த ஒருத்தர் வந்து தண்ணி தனியா போய் ஒரு கோர்ட்டுக்கு போய் அது உண்மைத்தன்மை அறிஞ்சு ஒரு நல்ல தீர்ப்போட வந்திருக்கிறாரு அந்த தீர்ப்பை நாங்க பார்க்கும் போது இந்த ஏன் நம்மளும் செயல்படுத்துறாங்க இது நல்ல அமைப்பு இது விஷயம் தானே ஆதி காலத்தில் நடந்த விஷயத்தை நம்மளும் நடைமுறைப்படுத்தணும் சொல்லி நாங்களும் அது விருப்பப்பட்டு எங்களுடைய ஆதரவை கோயில் நிர்வாகத்தையும் கேட்கிறோம் மாவட்ட கலெக்டர் தெரிவிக்கிறோம் அவங்க மறுக்கும் பட்சத்துல நாங்க கோயில் நிர்வாகத்தோட பயணிக்கும் போது மலை மேல் முருகனுக்கு மேல் கொண்டு போய் எப்படி நாங்க திருப்பி கொண்டு வந்து சேர்த்துறோமோ அதே போதும் நாங்க இந்த கார்த்திகை தீபத்தை எடுத்து நடத்த தயாராக இருக்கோம் இத வந்து நாங்க வந்து ஓபனா சொல்றனால என்ன வந்து ஒரு கட்சிக்காரனோ இவர வந்து ஒரு கட்சிக்காரனும் பொதுமக்கள்கிட்ட வந்து இன்னைக்கு இருக்க ஆட்சியாளர் தவற பிரசனம் பண்றாங்க அனைத்து கட்சி இருந்தாலும் கூட நாங்க கிராம அமைப்பு கோயில கட்சியான வரும்போது கோயில் பக்கம் தான் நாங்கள் நிற்போம் கிராம அமைப்பு தான் நிற்போம் இதுல கோயில் கட்டுப்பாடு முக்கியம் கோயில் சம்பிரதாயங்களும் முக்கியம்